அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டைகோஸ் ரைஸுங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஹெல்த்தியான இந்த ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் தட்டி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துருங்க. இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. முட்டைகோஸில் vitamin K and vitamin C இருக்குதுங்க. இப்போது ஒரு 2 கைப்பிடி முட்டைகோஸ் இதில் சேர்த்துட்டேன். ஒரு பச்சை மிளகா, அரை தக்காளி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. இப்போ நல்லா தண்ணி வற்றிக்கிச்சு. இப்போ நம்ம 1.5 கப் ரைஸ் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லா பக்கமும் முட்டைகோஸ் மசாலா படுற.